ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். அஹ் இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா ஆட்சி சொல் அகராதியில் பகுதி அஞ்சு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான்கு வீடியோ வீடியோ பதிவு வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஹ் உங்களுக்கு அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லிவிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சரிங்களா? இதோடைய தாட்டே பார்த்தீங்கன்னா இந்த சேனலுடைய மோட்டோவோ எளிமையாக போய் மக்கள்கிட்ட, அதாவது ஸ்டூடெண்ட்டை சேரணும், ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு கொஞ்சம் சேரணும், அதுக்கோசரம் கொஞ்சம் நாங்கள் எளிமைப்படுத்தி தரோம். ஓகேங்களா? எங்கள் டீம் அதுதான் ஒர்க் பண்ணுது. ஸோ வீடியோ எந்த அளவுக்கு இருக்கு பார்த்துங்க. டேட்டா வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, நாலு பார்த்தோம், ஓகேவா, அஞ்சு. ம் இப்போ டேட்டா பார்த்தீங்கன்னா ஏபிஓடிஇ போர்டுன்னு இருக்குது. இப்போ போர்டு நம்ம எங்கே யூஸ் பண்ணோம் வச்சுக்க, வீட்டில் இருப்பிடத்தில், இருப்பிடம்னா என்னது? வீடு, இல்லம் சொல்லுவோமா? அந்த இல்லத்தில் நம்ம எடுத்து போய் என்ன பண்ணுவோம்? போர்டை வச்சு யூஸ் பண்ணுவோமா? எழுதுகிற போர்டு தான். அப்போ எழுதுகிற போர்டு நம்ம ஸ்கூலில் இருக்கும். நமக்கு தேவைன்னா என்ன பண்ணுவோம்? வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம் போர்டு. அப்போ இருப்பிடம், இல்லம் எடுக்கலாம். ஓகே, பாயில். அப்போ பாயில்னா இது கொதிநிலை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலாக இந்த கொஸ்டின்லாம் கேட்க மாட்டாங்க. பாய் பாயில்னா கொதிநிலை யாரும் எடுத்துருவாங்கப்பா, அதெல்லாம் கேட்க மாட்டாங்கப்பா. அப்போ அபாலிஷ், ஓகேவா? இது ஒழித்து விடு, நீக்கி விடு. ஓகேவா? இப்போ அபாலிஷ்னா ஒழித்து விடு, நீக்கி விடு தெரியும். ஆனால் அபாலிஷபிள், அப்போ அபாலிஷர், கடைசி எழுத்து மட்டும் மாறுது பாருங்க. மேக்ஸிமம் பார்த்தோன்னா அந்த ஏபிள் பிஎல் பிஎல்இ முடியுதுன்னா வச்சுக்கோங்க, அது ஒரு எச்ச வார்த்தையை தான் முடியும். எச்சனானது முடியாத, அப்படின்னா இந்த அழியக்கூடிய அந்த யாவில் தான் மோஸ்ட்லி முடியுமே, அப்படி எடுத்துக்கோங்க. இப்போ ஏபிள் நில முடியுதா? மோஸ்ட்லி இதை கூடிய அப்படிதான் முடியும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த இங்க பார்த்தீங்கன்னா ஏபிள் இருக்குதா, இங்க பார்த்தீங்கன்னா கூடிய, அந்த மாதிரி யாவில் தான் முடியும் மோஸ்ட்லி. அதான் அப்போ அபாலிஷபிள்னா அழிக்கக்கூடிய. அப்போ அபாலிஷ்னா அழி அழிக்கிறது தெரிஞ்சுல, அழிக்கிறது நீக்கிறது தெரிஞ்சிச்சு. அப்போ அபாலிஷபிள்னா அழிக்கக்கூடிய. அபாலிஷர்னா என்ன தெரியும்? அதை ஒழிப்பவர், நீக்குபவர். அபாலிஷர் ஒழிப்பவர், நீக்குபவர் அப்படின்னு எடுத்துலாமா? ஓகேவா? மோஸ்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷன்னு நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவு சொல்லியிருப்போம். இந்த ஷன்னு அப்படி வந்தாலே லாஸ்ட்ல தள்ளு இல்லுன்னா முடியும், தள்ளு இல்லு அப்படிதான் முடியும். அப்போ அபாலிஷன்னா ஒழித்தல், நீக்குதல். இப்போ எல்லாமே லாஸ்ட்ல இப்போ எல்லாம் ஒரே வார்த்தை தான், லாஸ்ட்ல எப்படி எடுக்கிறதுன்னு தெரிஞ்சிச்சுங்களே. இப்போ ஷன்னு வந்தால் லாஸ்ட்ல இல்லு வரும். அதுக்கப்புறம் பார்த்தா என்ன பார்த்தோம்? ஷர்ரு. அப்போ அவரை சொல்ற மாதிரியே இருக்கும் குறிப்பிட்டு. அப்போ ஒழித்தவர், நீக்குபவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அபலிஷபிள் ஏபிள்னா அழிக்கக்கூடிய அப்படி வருமா? இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தை படிக்க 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 கொஞ்சம் நமக்கே வந்துடும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது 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 பார்க்க மட்டும் பாருங்க. அபோ மினபல் வெறுப்பூட்டக்கூடிய. இதை எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் கேட்டிங்கன்னா, இது வந்து ரொம்ப பெருசா இருக்கு சார், இது அபோமினல்ன்றது இதை வச்சு நம்ம இதை எடுக்க முடியாது அப்படின்னு பாக்குறப்போ நம்ம சின்ன ஒரு க்ளூவோட வச்சுக்கணும். அப்போ இதுல என்ன சொல்றாங்க, இந்த ஒரு நிமிஷம் இருங்க, பேக். ஓகே, அப்போ பி ஓ எம் ஐ இப்போ எப்படி இருக்கு பூமி. இப்போ நீங்க பூமியை படிச்சுக்கோங்க. அப்போ இந்த பூமியை வச்சுதான் நம்ம எடுக்கிறோம். அப்போ பூமியில நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை வந்து வெறுப்பேற்றக்கூடிய ஒரு விஷயமா செய்வாங்களா? அப்போ பூமி, அப்போ அபோ, அப்போ பூமி நெபல்னு அப்படி இருக்கு. அப்போ நீங்க ஷார்ட்டா நீங்க அது நடுவில் இருக்க பூமி பி பிஓஎம்ஐ பூமி ஞாபகம் வச்சுக்கின்னு, ஓகே இது பூமியே வந்திருக்கு, நம்ம வந்து பூமியில எல்லாரும் வெறுப்பேற்ற அந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் வச்சிருக்கோம், வெறுப்பட்டக்கூடிய அப்படின்னு எடுத்துடணும். ஓகேங்களா? லாஸ்ட் லேபிள் வந்தா கூடிய மேக்ஸிமம் அதை எடுத்து எடுத்துடணும். அதுலயும் வரலன்னா இந்த பி பிஓஎம்ஐ பூமியை வச்சு நம்ம பூமியில வெறுப்பேற்றுவாங்க நிறைய பேர் நம்மள அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தா அப் ஒரிஜினல். அப்போ ஒரிஜினல்னா அப் ஒரிஜினல்னா தெரியும், தொன்முதிய தொல்குடி சார்ந்த இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைப்ஸ் நமக்கு தெரியும், பழங்குடியினர் சொல்லுவாங்க. அப்போ பழங்குடியினர்னா அந்த குடி, ஓகேவா? அப் அப்போ அப் ஒரிஜினல்னா தொல் பழமையான. அப்போ அவன் ஒரிஜினல் ஒரிஜினல்னா நமக்கு தெரியும், ஒரிஜினல் இல்லாமல் அப் ஒரிஜினல்னா நமக்கு தொன்மை காலத்துல வாழ்ந்தவங்க, இந்த முதி முன்காலத்துல வாழ்ந்தவங்க அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு பதில் தான் இந்த தொல் யூஸ் பண்ணாங்க, தொல்குடி. அப்போ தொல்குடினா பழங்குடியினர் தான் அப்படி சொல்லுவாங்க. அப்போ ட்ரைபுன்னு அங்கே இருக்குது, அதனால குடின்னு அங்கே சேர்த்துக்கிறாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா அங்க குடி சேர்த்துருக்க மாட்டாங்க மேலெல்லாம். அப்ப குடி, அந்த குடினா பழங்குடியினர் வந்து சொல்றாங்க அங்க. அப்ப அப் ஒரிஜினல் ட்ரைப்னா தொல்குடி. ஆனா அதுக்கு மேல அப் ஒரிஜினல்னா தொன்முதிய மூலக்குடி சார்ந்த அப்படி இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடின்னு அப்படின்ட்டு அப் ஒரிஜினல் நம்ம எடுக்கணும். அதுவே அப் ஒரிஜினல் ட்ரைப்னா நம்ம ப- அந்த அந்த குடியை டேரக்டா எடுக்கணும். குடினா என்னது, அந்த பழங்குடியினரை சேர்த்து நம்ம எடுக்கணும், தொல்குடின்னு அப்படி எடுக்கணும். ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் தான் அப் ஒரிஜினஸ். அப்போ அப் ஒரிஜினஸ்னா இப்போ உங்க உங்களை சொல்ல வராங்க டைரக்டா. ஓகேங்களா? அப்போ தொன் முதுவர் பழங்குடியினர். அப்போ ஜீனஸ் இவன் அந்த அவர் இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து அந்த வழியில வந்தவருப்பா, அப்போ அவர் அந்த ஜீனஸ் பா சொல்லுவோம்ல. அப்போ அப் ஒரிஜினஸ்னா தொன் முதுவர் பழங்குடியினர் அப்படின்னு இருக்கணும். ஓகே ஓகே ஓகேங்களா? இதுவரை புரிஞ்சு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லிடுங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஒரு டிராவல் தான் இது. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஷார்ட்கட்டு அந்த உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுது மறக்காம கமெண்ட்ல மட்டும் சொல்லுங்க. அதை மட்டும் சொல்ல மாட்டீங்க. மேக்ஸிமம் தான் ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க. ஸோ அது நமக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கு. ஓகேவா? ஆனால் பார்க்குற நிறைய பேரும் கொஞ்சம் அவங்களுடைய கருத்து சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சொல்லுங்க நமக்கு. ஓகே, அடுத்து பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய கடமை எல்லாருக்கும் போய் எளிமையாக சேரணும். அதுக்காக நம்ம வீடியோ பதிவு ரெகுலராக போடுறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு வருஷம் கழிச்சு கூட பார்க்கலாம், இல்லை ஒரு மாதம் கழிச்சு கூட பார்க்கலாம். எப்பயாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நம்ம வீடியோ பொதுவாக நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணிடுவோம்.
எடுத்து நம்ம வச்சு நம்ம மட்டும் பார்த்து நம்ம யூஸ் பண்ணுறதோட இல்லாமல் யூடியூப்ல போட்டால் அவங்க எப்போ வேணாலும் தே- எடுத்து பார்த்துக்கலாம்ல. அதுக்கோசரம் மட்டும் தான் வீடியோவில் போடுறோம். யூஸ் பண்ணிக்கோங்க. அபார்ஷன், ஓகேங்களா? அபார்ஷன் நமக்கு தெரியும், கருச்சிதைவு, ஓகேவா? அது நமக்கு தெரியும். ஓகே. அபார்டிவ். இப்போ அபார்ஷனா நமக்கு கருச்சிதைவு தெரியும், அபார்ஷன் பண்ணிட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அபார்டிவ் அப்படின்றத நம்ம அதே ப்ரொனன்சியேஷன்ல படிச்சா, ஓகே, இந்த டிவி டிஐவின்னு வந்துக்குது, நம்ம எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதுனா இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ லாஸ்ட்ல ஒரு சொல்லியிருப்போம் பாருங்க, டிஐவிஇ டிவி, ஓகேவா? இப்போ அப்போ வந்து டிவி, டிஐவி டிவி பார்த்தா என்ன பண்ணணும்? நம்ம திட்டுவாங்களா? உருப்படாத போயிடுப்பா நீ, நீ பயனற்று போயிடுப்பா, நீ சிதைந்து போயிடுப்பா, நீ வேஸ்ட் ஆயிடுப்பா. எப்ப டிவி பார்த்தா. அப்ப அபார்டிவ், அபார்டிவ்னா நீங்க அபார்ஷன் போக வேணாம். அபார்ஷன்னா கரு சிதைவற்ற எடுத்துருங்க. இப்போ அபார்டிவ்னா உருப்பெறாத போயிடுவ, சிதைந்து போயிடுவ, நீ பயனற்று போயிடுவ அப்படின்ட்டு ஏசுவாங்க வீட்டுல எப்போ டிவி பார்த்தா. அப்போ அப்படி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் அபவுண்டு, ஏபிஓ யூஎன்டி அது, ஓகேங்களா? யூ நடுவில் இருக்கு. அபவுண்டுனா நிரம்பியிரு, மிகுந்திரு, மிகுதல் அப்படி இருக்கு. அப்போ அபவுண்டு, இப்போ பவுண்டரி ஞாபகம் வச்சுக்கலாமா? எல்லை கோடு. அப்போ ஒரு கிரிக்கெட் மைதானத்துல ஒரு பவுண்டரி எல்லை எல்லையெல்லாம் இருக்கு தெரியுமா? அப்போ அதை தான் சொல்ல வராங்க. இப்போ ஆம், அந்த பவுண்டரி, இப்போ மழை பெஞ்சுன்னா வச்சுங்களேன், அந்த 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 கிரவுண்ட் ஃபுல்லாக எப்படி இருக்கும்? நிரம்பி இருக்குமா? தண்ணி ஃபுல்லாக மிகுந்து இருக்குமா? ரொம்ப அதிகமாக மிகுந்து மிகுதலாக அதிகமாக தண்ணி இருக்குமா? அப்போ பவுண்டரினா நமக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? கிரவுண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தண்ணி பார்த்தா நிரம்பி இருக்கு, அதுல நிரம்பிகிரு, மிகுந்திரு, மிகுதல் அப்படி இருக்கலாம். ஓகேவா? சூப்பர். இது ஓகே. அபவுட்னா நமக்கு என்னன்னு தெரியும், ஏறத்தாழ அதை குறித்து அப்படின்ட்டு சொல்ல ஒரு விஷயம் தான் அபவுட்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அபோவ் அபோவ் வச்சு எடுக்கணும். அபோவ் வச்சு நிறைய வார்த்தை இருக்கு, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நமக்கு தெரியும் அபோவ்னா என்னது? மேலே. அப்ப அபோவ்னா மேலேன்னு சொல்லுவோம். ஆனா இதுக்கப்புறம் இதை வச்சு தான் நம்ம எடுக்க போறோமோ. அப்ப கிவன், அப்ப கிவன் என்னது? இப்ப நீ கிவனை கவுன் வச்சுக்கோங்க. குழந்தைக்கு நம்ம கவுன் வாங்கி கொடுக்கோம்ல, அப்ப கொடுக்கப்பட்டு நம்ம எடுக்கணும். கீழே குறி குறி- குறிப்பிடப்பட்டுள்ள, அதாவது குறிப்பிட்டுள்ள, இது ரெண்டு கன்ஃபியூஷன் ஆகும். ஏன்னா மே- எல்லாம் எல்லாமே மேர் மேர் தான் வரும். அப்போ அபோவ் கிவன்னா வச்சுங்களேன், கவுன் வாங்கி மற்றவங்களுக்கு கொடுப்போமா? அப்போ ஒரு சின்ன குழந்தைங்கள்ட்ட கவுன் வாங்கி கொடுக்கணும்னா வச்சுக்கோங்க, கொடுக்கப்பட்ட. அப்போ அபோவ்னா மேல் தெரியும். அப்போ மேற் கொடுக்கப்பட்ட பிரிச்சிடணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தா நோட்டட். அபவ் நோட்டட்னா அப்போ நோட்டு என்ன பண்ணுவோம்? நோட்டில் நம்ம குறிப்பு எழுதுவோமா? அப்போ குறிப்பிட்டுள்ள, ஓகேங்களா? இது ரெண்டுமே கன்ஃபியூஷன் ஆகாதுன்னு நினைக்கிறப்போ கிவன்னா நமக்கு வாங்கி கொடுக்குறாங்க, கொடுக்கப்பட்ட, நோட்டட்னா குறிப்பிட்டப்பட்டுள்ள, ஓகேவா? ஓகே. செட்னா நமக்கு தெரியும், நம்ம பேசுறது, கூறிய, அப்ப மேற்கூறிய, ஓகேவா? ஓ அப்போ அபோ ஆல்னா எல்லாவற்றுக்கும் மேலாக. அப்போ அபோவ்னா மேலாக, ஆல்னா எல்லாவற்றுக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். அபவ் ஆவரேஜ், ஆவரேஜ்னா ஒரு இயல்புக்கு, ஓகேவா? ஆவரேஜ்னா இயல்பா இதை தான்ப்பா இருக்கும் சொல்லுவாங்கல்ல. இப்போ ஆவரேஜ், அப்போ இயல்புக்கு மேலான, அப்போ அபவ்னா மேலான. அபவ் போர்டு, ஓகேவா? இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா பிஓ ஏஆர்டி போர்டு. அதாவது போர்டு போர்டு காலேஜில் போர்டு எழுதுறதுக்கு நம்ம ஸ்டேஜ் மேலே சொல்லுவாங்கல்ல, போர்டில் போய் எழுதுப்பா அந்த சம்ம எழுத சொல்லும்போது நம்ம எப்படி போகணும்? ஒரு ஐயத்துக்கு இடமில்லாத, கலங்கமற்ற, ஒரு பயம் இல்லாத அப்படி ஒரு நில நிலைமையில நம்ம போய் அந்த எங்க போனோம்? அந்த மேலே ஸ்டேஜுக்கு ஏறணும் நம்ம. அப்ப அதான் சொல்றாங்க அபவ்னா அதை சொல்ல வரல, நம்ம ஷார்ட் கோட்டுக்கோசரம் ஓகேங்களா? ரெண்டா பிரிக்கணும். அபவ்னா மேலே, போர்டுனா வச்சுங்க, போர்டுனா வச்சுங்க. நம்ம போர்டு ஒரு ஸ்டேஜ் மேலே எழுதி போர்டில் எழுத போறோம், எப்படி போகணும்? ஐயத்துக்கு இடம் இல்லாத மாதிரி போகணும், கலங்கமற்ற ஒரு பயம் இல்லாத மாதிரி போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது அதை பார்த்த உடனே ஓட அந்த அந்த எங்க போ ஆன்சர் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? அபவ் சிட்டட் நான் வச்சுக்கலாமா? அபவ் சிட்டட். அப்போ சிட்டு உட்காரத்தை கூட நான் வச்சுங்க. S I C sorry C I T E D மேற் சுட்டிய மேலே சொல்றாங்க. ஓகேவா? மேற் சுட்டிய மேலே, மே- அது மேலே குறிப்பிடப்பட்டுள்ள. இது எப்படி சார் நான் வச்சுக்கணும்னா, அப்போ சிட்டுனா சிட்னா வச்சுங்க. அப்போ சிட்டு கீழே உட்காந்துக்கின்னு குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? அவன் அது பண்ணிட்டான் இது பண்ணிட்டான் என்ன பண்ணுவாங்க? சுட்டி காட்டினே இருப்பாங்களா? அப்போ சுட்டிய, அப்போ மேற் சுட்டிய, அப்போ ஒன்றா மேலே எடுத்துலாம். சிட்டட்னா சுட்டிக்காரன் வச்சுக்கோங்க. சிட் பண்ணி உட்காந்து உட்காந்துக்கின்னு என்ன பண்ணுவாங்க? ஆஹ் அது பண்றேன் அதை பண்றேன் சுட்டி காட்டினே இருப்பாங்களா? அப்போ சுட்டிய விட்டுலாமா? ஓகே. அப்போ மென்ஷன்ட், அபோவ் மென்ஷன்னா மென்ஷன்னா அது குறிப்பிட்ட, மென்ஷன் பண்ணி சொல்லுவாங்க குறிப்பிட்ட. ஓகேங்களா? அப்போ குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணி சொல்றாங்கப்பா அது சொல்லுவாங்கல்ல, அப்ப குறிப்பிட்டு சொல்றாங்கப்பா. அப்ப அபோவ்னா மேற்குறிப்பிட்ட. ஓகேவா? நார்மல்னா இயல்பு, அப்ப இயல்பினும் மேலான. அப்போ அபோவ் பார் அதிக விலையில். பாருப்பா நான் அந்த கடையில் தான்ப்பா அதிகமா விற்கிறான்பா, நான் அதில் தான்ப்பா வாங்கிட்டேன்ப்பா, அப்ப அங்க பாருப்பா சொல்லுவோம்ல, அப்ப பார் அபோவ் பார், அப்ப பார் அங்க பார் அதிக விலையில விற்கிறான் சொல்லுவோம்ல. ஓகே. அபோவ் பார் எக்ஸ்சேஞ்சுனா என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸ்சேஞ்சுனா மாற்று தெரியும், பா பார்னா சம மாற்றுக்கு மேல் சொல்றாங்க. அப்ப அபோவ்னா நமக்கு மேல்னு தெரியும். ஓகே. எக்ஸ்சேஞ்சுனா மாற்றுன்னு தெரியும். இங்க பார் என்பதை சமன் மாத்திட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அப்போ அபோவ் பார்னா அது அங்க பார் அதிக விலையில விற்கிறான்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்கட் போட்டோம். ஆனா இதுல பாத்தீங்கன்னா அபோவ் பார் எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்கு. அபோவ்னா மேலே தெரியும், எக்ஸ்சேஞ்சுனா மாற்று தெரியும். இங்க பார்னா அந்த இடத்துல சமன் எடுத்துக்கணும் போல. அப்போ சம மாற்றுக்கு மேல் நம்ம எடுக்கணும் அதை. ஓகேங்களா? ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா அபோவ் பார் வேல்யூ. வேல்யூனா உன்னுடைய மதிப்பு. ஓகேவா? இந்த இடத்துல உன்னுடைய பார்னா ஒரு முகத்தை பார்க்க நான் வச்சுக்கோங்க. அப்போ பார் வேல்யூனா உன் முகத்தை பார்த்து வேல்யூ வர நான் வச்சுக்கோங்க. முக மதிப்பு. அப்போ முக மதிப்புக்கு மேல். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபோவ் குவார்டர். ஓகேவா? மேலே எடுத்துரைக்கப்பட்ட. அப்போ கவிதை நான் வச்சுக்கலாம். அந்த குவாட் குவாட்ஸ்னா இந்த குவாட்ஸ்னா கவிதை சொ- ப- சொல்லுவாங்கல்ல, அந்த கவிதை என்ன பண்ணுவாங்க? கவிதையோ அது அந்த அந்த லைனர் ரெண்டு லைன் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அது என்ன பண்ணுவாங்க, அதுதான் குவாட் சொல்லுவாங்க. அதை எடுத்துரைப்பாங்க. சொன்னா கொஞ்சம் அழகா இருக்கும். அப்போ எடுத்துரைக்கப்பட்ட, அப்போ அபோவ்னா மேலே, ஓகேங்களா? அபோவ் குவாட்டட் ரீசன்னா, ரீசன்னா நமக்கு காரியம் தெரியும். மேற் சொன்ன காரியம், அது மேற் சுட்டிய காரியம், ஆஹ் காரணம் எல்லாமே அந்த ரீசன் தான், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ம், வேற என்ன இருக்கு இதுல? ம் அபவ் ஸ்டாண்டர்டு, ஓகேவா? மேலான நமக்கு அபோவ்னு எடுத்துருவோம். அப்போ ஸ்டாண்டர்ட்னா வச்சுங்களேன், அப்போ தரத்திற்கு. நம்ம தீபாவளிக்கு பண்டு வாங்கும்போது ஒரு ஒரு குவாலிட்டி போகும் தெரியுமா? இது ஸ்டாண்டர்ட், இது வந்து ஸ்டாண்டர்டு, இது வந்து அந்த கம் இது வந்து அந்த இது ஒரு கம்பெனி, இது ஒரு கம்பெனி, இது ஒரு கம்பெனி சொல்லும்போது அது ஒரு கம்பெனிலே ஒரு ஸ்டாண்டர்ட்னு ஒன்று இருக்கும். ஏன்னா அது நிறைய பேர் வாங்குவாங்க. வெடி வந்து நல்லா வெடிக்கும், ஆஹ் எதுவுமே தவறாக எதுவும் நடக்காது, எந்த ப்ராப்ளம் நடக்காது அப்படின்னா கொஞ்சம் அது குவாலிட்டி அதிகம், ப்ரைஸ் அதிகம். அப்போ தரமாக இருக்கும் அந்த பட்டாசு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அபோவ் ஸ்டாண்டர்ட்னா தரம். அப்போ ஸ்டாண்டர்ட்னா வச்சிங்கன்னா தரமாக இருக்கும். அப்போ அபோவ் ஸ்டாண்டர்ட்னா தரத்திற்கு மேலான, ஓகேங்களா? ஓகே. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா அபோவ் the line, கோட்டுக்கு மேலே. அப்போ லைனா தெரியும், கோடு. கோ மேலேனா அபோவ்னா மேலே, கோட்டுக்கு மேலே. அந்த அபோவ்னா லைன்னா வரம்புக்கு மேலே அப்படி எடுத்துக்கலாம். அபோவ் the signature, சிக்னேச்சர்னா கையொப்பத்திற்கு மேலே, ஓகேவா? ஓகே, இதோட இந்த வீடியோ பதிவு முடிச்சுக்கலாம். பதிமூணு நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு, இதுக்கு முன்னாடி வீடியோ பதிவு நீங்கள் பார்த்துருந்தா எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த கம் அதாவது இந்த வீடியோவில் சொல்லுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோ பதிவு ஆஹ் இந்த யூடியூப் சேனலில் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அதுக்கான முயற்சி தான் எடுத்துன்னு வந்துன்னு இருக்கோம் எங்கள் டீமு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்டுக்கோ அல்லது tnpsc படிக்கிற ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கோ முக்கியமாக வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. இதோடைய முக்கிய மோட்டோவே அது ஒன்று மட்டும்தான், எல்லாருக்கும் போய் எளிமையாக சேரணும், ஓகேங்களா? Thank you, thank you to all. நன்றி.